அது அரசாங்கம் தான் கடவுள். கடவுள் கடவுள் யார் கடவுள் யாருன்னு சொல்கிறாங்களா? அரசாங்கம் தான் கடவுள். ஏன் அரசியல்வாதி ஆகணும், முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறாங்க தெரியுமா? கடவுளாக மாறணும்னு நினைக்கிறாங்க. இந்த மக்களுடைய கஷ்டத்தை போக்கணும்னா நீ அரசியல்வாதியாக மாறணும், அதனால தான் வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா மக்களுடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு அவங்களால தான் முடியும். அதிகாரத்துக்கு போனால் தான் மக்களுடைய கஷ்டத்தை போக்க முடியும் அப்படின்னு ஆகுறேன். அப்போ அரசாங்கம் தான் உண்மையான கடவுள். ஏன் அப்போ வந்து அரசாங்கத்தை வந்து ஏன் மக்கள் அப்போ கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னா, இந்த அரசாங்கம் தான் தான் கடவுளுங்கிறத உணரலை. மக்களுக்கு துன்பத்தை, மக்களுடைய துன்பத்தை போக்க வேண்டிய இந்த அரசாங்கம் மக்களுக்கு துன்பத்தை தருகிற ஒரு சாத்தானாக மாறிடுது, பேய்களாக மாறிவிடுகிறார்கள். அதனால தான் இந்த அரசாங்கம் என்பது அரசாங்கத்திடம் கடவுள் தன்மை இல்லை. அதனால் மக்கள் என்ன பண்ணுறாங்க, அப்போ கோயில் குளத்துக்கு போகிறாங்க, மசூதிக்கு போகிறாங்க, சர்ச்சுக்கு போகிறாங்க. இந்த அரசாங்கம் எப்படி கடவுளாக மா செயல்பட முடியும்? அரசாங்கம் தான் கடவுள்னா இந்த அரசாங்கம் எப்படி கடவுளாக செய்ய? ஏன் வந்து முதல்ல வந்து கோயிலுக்கெல்லாம் போகிறாங்க அப்படின்னா, இந்த வாழ்க்கையை வந்து பயமுறுத்துகிற மாதிரி இருக்குது. ஏன்னா வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வருமானம் குறைவாக இருக்குது பெரும்பாலான மக்களுக்கு. ஆனால் செலவு பார்த்தீங்கன்னா கல்விக்காக தனியார் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும், தனியார் கல்லூரியில் சேர்க்கணும், அதுக்கே பல லட்ச ரூபா செலவாகுது. ஒரு ரெண்டு பிள்ளைகளை வளர்த்துட்டு அந்த பிள்ளைகளை கல் தனியார் பள்ளியிலையும் தனியார் கல்லூரிலையும் சேர்க்கணும்னா பல லட்ச ரூபா செலவாகுது. அப்புறம் உடம்பு சரியில்லைன்னா மருத்துவ செலவு வேறு, அதுவும் தனியார் மருத்துவமனையில் போனால் தான் தரமான மருத்துவங்கிற நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்குது. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போகிற கூச்சப்படுறாங்க. அப்போ இப்போ தனியார் மருத்துவமனையில் போகிறது தான் இன்றைக்கி கௌரவமாக இருக்குது. அப்படிங்கும்போது அதுக்கு ஏகப்பட்ட பணம் செலவாகுது. எதிர்பாராத இதய நோயெல்லாம் வரும்போது பல லட்ச ரூபா செலவாகுது. இப்படி வாழ்க்கை இவர்களுக்கு அச்சுறுத்துவதாக அமைகிறது. வீடு கட்டணும், அப்புறம் வந்து கல்யாணத்தை நடத்தணும், கல்யாணம், பிறந்த நாள் எல்லாத்தையும் இன்றைக்கி மண்டபத்தில் நடத்தி ஆகணும். சிம்பிளாக கொண்டாடினா அது கௌரவ குறைச்சல். இப்படி மற்றவங்க திணிக்கிற கருத்துக்களுக்கு தகுந்த மாதிரி மக்கள் தங்களை மாற்றிக்கொள்ளும்போது வாழ்க்கை கடினமாக மாறுது, பயமுறுத்துகிற மாதிரி இருக்குது. இந்த வாழ்க்கையை பார்த்தாலே பயமாக இருக்குது மக்களுக்கு. என்னடா இது வந்து கல்யாணத்துக்கு பல லட்ச ரூபா செலவு, அப்புறம் வந்து மொய் பணம் வைக்கணும், அவங்க சீர்வரிசை வச்சுருப்பாங்க, அந்த சீர்வரிசைலாம் மொய் பணம்லாம் வைக்கணும். ஒவ்வொரு கல்யாணத்துக்கு போனால் ஆயிரம் ரூபா மொய் மொய் பணம் வைக்கணும். இரநூறுவா வச்சா சீப்பாக பார்க்குறாங்க. அப்போ ஐநூறுரூபா வைக்கணும், அல்லது ஆயிரம் ரூபா வைக்கணும், அல்லது நகை செஞ்சு போடணும். அந்த இடத்துல சபை மரியாதை வேறு. இப்படி அப்புறம் கல்யாணத்தை நடத்துறதுக்கு பத்து லட்ச ரூபா செலவுது, அப்புறம் வீட்டை கட்டணும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீதிமன்ற செலவு, ஏதாவது பிரச்சனைன்னு நீதிமன்றம் போனால் அங்கே வந்து நீ வ தனியார் வழக்கறிஞர்களுக்கு பல நிறைய பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது. பாருங்கள், அப்போ கல்வி செலவு, மருத்துவ செலவு, இந்த கல்யாண சடங்கு செலவு, மொய் பணம் வைக்கிறது, அப்புறம் நீதிமன்ற செலவு, அப்புறம் வீடு கட்டுறது, இப்படி. அப்புறம் பார்த்திங்கன்னா பெண்கள் வேலைக்கும் போகக்கூடாதுன்றது. அவங்க வேலைக்கு போனாலாவது இந்த கஷ்டத்தில் பாதி அவங்க சந்தி, அப்போ பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு நம்புகிற ஒரு பாதி பேர் இருக்காங்க. இப்படி இந்த மாதிரி தான் மனித வாழ்க்கை ரொம்ப பயமுறுத்துகிறோம், அப்படியே அச்சமாக மாறிடுது. வாழவே முடியாத, ரொம்ப கடினமாக, நம்மளால் முடியவே முடியாது, சமாளிக்கவே முடியாது, நம்ம வருமானத்துக்கு இது கண்டிப்பாக சமாளிக்கவே முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? லஞ்சம் வாங்கி தான் ஆகணும், ஏமாற்றி தான் ஆகணும், கடன் வாங்கினா திருப்பி கொடுக்கக்கூடாது, ஊழல் பண்ணணும், கமிஷன் அடிக்கணும்.
திருடணும், கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடுது இல்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா இன்னும் பயம் வந்துடுது. திருடுறது, கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம இருக்கிறது, பொய் சொல்கிறது, ஏமாத்துறது, கமிஷன் அடிக்கிறது, ஊழல் பண்ணுறது, லஞ்சம் வாங்குறது, எங்கே மாட்டிடுவோமோனுங்கிற பயம். குற்றம் செய்யும்போது இன்னும் பயம் அதிகமாயிடுது. யார் பிடிப்பா இந்த மாதிரி குற்றம் செஞ்சால்? மனிதர்கள் தான் பிடிக்க போகிறாங்க. மனித வடிவில் இருக்கிற காவலர்கள் தான் பிடிக்க போகிறாங்க. மனித வடிவில் இருக்கிற போலீஸ் தான் இவங்களுக்கு தண்டனை கொடுக்க போகிறாங்க. போலீஸு அல்லது வந்து நீதிபதி தான் தண்டனை. அப்போ மனிதர்களை பற்றின பயம் வந்துடும். நீ குற்றம் செய்யும்போது மனிதர்களை பார்த்தாலே உனக்கு பயம் வந்துடும். ஏன்னா மனிதர்கள் தான் காவலர்களாக இருக்காங்க, நீதிபதிகளாக இருக்காங்க. அப்போ அவங்கள பற்றின பயம் வந்துடும். ஏன்னா அவங்க தான் நீ பண்ணுற தப்புக்கு உனக்கு தண்டனை கொடுக்க போகிறவங்க, அவங்க தான் உன்னை பிடிச்சிட்டு போகிறவங்க. அப்போ மனிதர்களை பற்றின பயம் வந்துடும். ஏற்கனவே உனக்கு வந்து எதனால் நீ வந்து ஊழல் பண்ண, லஞ்சம் வாங்கின, கடன் வாங்கிட்டு ஏன் திருப்பி கொடுக்குறோன்னா, கல்வி, மருத்துவம், வீடு கட்டுறது, இந்த சடங்குகளை செய்கிறது, கல்யாணத்தை ஆடம்பரமாக பண்ணுறது, இப்படி படிக்க, இப்படி இப்படி மருத்துவ செலவு, இப்படி வா இந்த செலவுகள் உனக்கு ஏற்படுத்திய அச்சம் காரணமாக தான் வேறு வழியே இல்லை, லஞ்சம் வாங்கி தான் ஆகணும். அப்புறம் பெண்கள் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி இப்போ ஒத்த வருமானத்தை நம்பி தான் இருக்குது. அப்படிங்கும்போது உனக்கு வாழ்க்கை பயமுறுத்தமாக மாறும்போது தான் நீ லஞ்சம் வாங்குற. ஏற்கனவே நீ பயந்து போய் தான் நீ லஞ்சமே வாங்குற. லஞ்சம் வாங்கும்போது உன் பயம் இன்னும் அதிகமாகிடுது. ஏற்கனவே இந்த மனிதர்களை பார்த்து பயந்து தான் நீ வந்து தனியார் பள்ளியில் தான் படிக்க வைக்கணும், அதுதான் ப்ரெஸ்டீஜ், இல்லைன்னா சிரிப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு தான் இதே மனிதர்களை பார்த்து பயந்து தான் நீ தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற. கா கல்யாணத்தை ஆடம்பரம் நடத்தணும், இல்லைன்னா சொந்தக்காரங்க சிரிப்பாங்க அப்படின்னு சொல்லி தான், சொந்தக்காரங்களும் மனிதர்கள் தானே, மனிதர்களுக்கு பயந்து தான் நீ ஆடம்பரமாக நடத்துகிற. இப்படி வந்து மொய் பணம் வச்சா ஆயிரம் வைக்கணும், ஐநூறு ரெண்டாயிரம் வைக்கணும், மனித இல்லைன்னா அவங்க சிரிப்பாங்க அப்படின்னு மனிதர்கள் தானே சிரிப்பாங்க. அப்போ மனிதர்களுக்கு பயந்து தான் நீ இந்த மாதிரி ஆடம்பரமான வாழ்க்கைக்கு பெரிய வீடு கட்டணும், அதில் பெரிய பெரிய டிவி அல்லது பெரிய சோபா செட்டு, வீடுன்னா பெருசாக தான் இருக்கணும் அப்படின்னு, இல்லைன்னா அந்த மனிதர்கள் நம்மளை சீப்பாக இட போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனிதர்களுக்கு பயந்து தான் நீ இந்த மாதிரி ஆடம்பரம் இந்த மாதிரி செலவுகளை ஏற்று போகிற. அப்புறம் கேட்டால் இந்த இந்த செலவுகளெல்லாம் சமாளிக்கணும்னா நம்முடைய வருமானத்தால் முடியாது, வேறு வழியே இல்லை, நம்ம லஞ்சம் வாங்கி தான் ஆகணும், ஏமாற்றி தான் ஆகணும், கடன் வாங்கினா திருப்பி கொடுக்கக்கூடாது, கமிஷன் அடிக்கணும், ஊழல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி குற்றங்களை செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு இந்த மனிதர்களுக்கு பயந்து தான் நீ குற்றங்களே செய்கிற. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த குற்றம் செய்யும்போது இன்னும் மனிதர் இந்த குற்றத்திலேருந்து உனக்கு யாராவது போலீஸ் பிடிச்சிக்குவாங்க, அப்புறம் உனக்கு தண்டனை கொடுப்பாங்க. யார்? இந்த போலீஸ் வடிவில் இருக்கிற மனிதர்கள், நீதிமன்ற நீதிபதிகளாக இருக்கிற மனிதர்கள். அப்போ இங்கேயும் பார்த்தா மனிதர்கள் தான் அச்சுறுத்துறாங்க. இந்த மனிதர்கள் இங்கே சொந்தக்காரங்க இவங்கெல்லாம் அச்சுறுத்துறாங்கன்னு சொல்லிட்டு தான் நீ என்ன பண்ண, நீ இந்த மாதிரி ஆடம்பர வாழ்க்கை எல்லாம் தனியார் கல்வி மையம், தனியார் மருத்துவமனை, நீதிமன்ற செலவு, இப்படி மருத்துவ செலவு, வீடு கட்டுற இப்படின்னு சொல்லி ஆடம்பரமான வீடு, இதெல்லாம் மனிதர்களுக்கு பயந்து தான் நீ போன. அப் மனிதர்களுக்கு பயந்து தான் நீ திருட போன, கமிஷன் அடித்த, ஊழல் பண்ண, லஞ்சம் பண்ண. அங்கேயும் பார்த்தா மனிதர்கள் தான் நிற்கிறாங்க. உன்னை பிடிச்சிட்டு தண்டனை கொடுக்குறக்காக காத்து கிடக்குறாங்க, எப்போ மாட்டுவ அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்களும் நீதிபதிகளும் காத்து கிடக்குறாங்க. அங்கேயும் மனிதர்கள் தான். இப்போ மனிதர்களை பார்த்தாலே உனக்கு பயம் வந்துடுது. அப்போ தான் நீ கடவுளே என்னை காப்பாற்று, மனிதர்கள் கண்டிப்பாக கடவுளாக இருக்க முடியாது, மனிதர்கள் நமக்கு துன்பத்தை தான் தருவாங்க. அப்போ தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, கடவுளை நோக்கி போகிறாங்க, கடவுளே என்ன காப்பாற்று அப்படின்னு சொல்லி.
அதனால் நீ நேர்மையாக எளிமையாக வாழ்ந்து உன் கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் நீ உன் பள்ளி பிள்ளைகளை படிக்க வைக்கணும். கா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் கல்லூரியில் போய் படிக்க வைக்கணும். அரசு ப அரசு கல்லூரியில் படிக்க வைக்கணும். இக்க திருமணத்தை எளிமையாக நடத்து. பெண்கள் வேலைக்கு போகணும். திருமணத்தை எளி வரதட்சணை கொடுக்கக்கூடாது. ஆடம்பரமாக கல்யாணத்தை எதையுமே நடத்தாத, ஒரு எளிமையான வாழ்க்கை. உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்க, மருத்துவ செலவை தவிர்த்தலாம், காப்பீடெல்லாம் போட்டு மருத்துவ செலவை தவிர்த்தலாம். அப்போ தான் அரசாங்கமே என்ன பண்ணும் அப்படின்னா, அரசாங்கம் தான் கடவுள்னு நான் அந்த ஆரம்பத்தில் சொன்னேன். அரசாங்கம் எப்படி கடவுளாக இருக்க முடியும் அப்படின்னா, கல்வியை கட்டணம் இல்லாமல் மாற்றிருங்க. கட்டணம் இல்லாமல் கல்வி அனைவருக்குமே. அதுபோல் மருத்துவம் கண்டிப்பாக இங்கே தனியார் மருத்துவமனையே இருக்கக்கூடாது. அது மாதிரி கல்யாணம் எதையும் ஆடம்பரமாக நடத்தாதீங்க, எளிமையாக நடத்துங்க. யாரும் வரதட்சணை கொடுக்கக்கூடாது. ஏன் கல்யாணத்தை ஆடம்பரமாக நடத்துறதுனால தான் வரதட்சணையே கொடுக்குறாங்க. ஏன்னா ஆயிரம் பேர் கல்யாணத்துக்கு வருவாங்க. அந்த இடத்துல எவ்வளோ நகை போட்டாங்க, பத்து பவுன் போட்டாங்கன்னா கூச்சமாக இருக்கும். நம்ம ஒரு முப்பது பவுன் நாற்பது பவுன் ஐம்பது பவுன் போட்டால் தான் பெருமையாக இருக்கும். ஏன்னா அங்கே ஆயிரம் பேர் வரப்போகிறாங்க. அதனால தான் நீ நிறைய நகைலாம் சீர்வரிசை பெருமைக்காக கொடுக்குற. பாரு, கார் கொடுத்துருக்கேன், அது கொடுத்துருக்கேன், அந்த இடத்துல பெருமையாக இருக்கணும்ட்டு. அதுவே ஒரு முப்பது பேர் இப்போ இருபது பேர் தான் ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா, நீ இந்த மாதிரி நூறு பவுன்லாம் போட மாட்ட. நூறு பவுன் காரு சீர்வரிசை இதெல்லாம் கொடுக்க மாட்ட. அப்போ எளிமையாக கல்யாணத்தை நடத்திட்டா அந்த வரதட்சணையை அப்போ தான் ஒழிக்க முடியும். அப்போ இதுக்கு ஒரு சட்டம் போடணும் அரசாங்கம். கல்யாண மண்டபத்தில் இழுத்து மூடுங்க முதல்ல. திருமணம்னா இங்கே தான் நடத்தணும். இங்கே வந்து அரசு அலுவலர் முன்னாடி தான் பதிவு திருமணம் செய்து நடத்தணும். இருபது பேருக்கு முப்பது பேருக்கு மேலே யாரும் கல்யாணத்துக்கு வரக்கூடாது. வரதட்சணை போட்டால் கண்டிப்பாக உள்ளதுக்கு போடுவோம் ஆக்ஷன். அதை வந்து ஒரு குற்றமாக கருதி இந்த மாதிரி. அது மாதிரி மருத்துவமனை எல்லாம் அரசு மருத்துவமனை தான். இப்போ பள்ளிக்கூடங்கள் கல்வி எல்லாமே கட்டணம் இல்லாமல் பெறலாம். இப்படியெல்லாம் பண்ணும்போது இப்போ வீடு அரசாங்கமே கட்டி கொடுத்துருங்க, வாடகை மட்டும் வாங்கிக்கோங்க மக்கள்கிட்ட இருந்து. யாரும் தனி நபர் நிலத்தை வாங்காத, நிலத்தை வாங்கி நீ பாட்டுக்கு போட்டுற. நம்ம தேவைப்படுறவங்களுக்கு கே கேட்கும்போது விலை ஏறி போயிடுது. அதை ஒரு வியாபாரமாக பண்ணக்கூடாது. தேவைப்படுறவங்களுக்கு நிலம் அரசாங்கத்திடமிருந்து பெறப்பட வேண்டும். இந்த மாதிரி மக்களுடைய பயத்தை போக்கணும். பெண்கள் கண்டிப்பாக வேலைக்கு போயே ஆகணும். அப்போ ஆண்களுடைய சுமை பாதியாக குறைஞ்சி போயிடுது. பெண்கள் கண்டிப்பாக வேலைக்கு போயே ஆகணும். இப்படி இப்படிப்பட்ட வாழ்க்கை அரசாங்கம் இது போன்ற சட்டங்களை ஏற்படுத்த வேண்டும். இப்போ மதுபானத்திலேருந்து தடை விதிக்கணும். மதுவுக்கு அடிமையாயிடுறாங்க. இப்போ வாழ்க்கையே பயமாக இருக்குது. மதுவிலேருந்து இவங்களை தங்களை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல, சிகரெட் பிடிக்காமல் இருக்க முடியல. ஐயோ என்னடா நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்போ அரசாங்கத்தால் முடியும். மதுவுக்கு தடை போட்டால் மக்கள் போராட வேண்டிய அவசியம் இல்லை. மது குடிக்கக்கூடாது குடிக்கக்கூடாதுன்னு அவங்க தன்னைத்தானே கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்கிற அவசியமே இல்லை. அதை தடை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீ விரும்பினாலும் விரும்பினாலும் உன்னால் குடிக்க முடியாது. சிகரெட்டுக்கு தடை போடுங்க. இப்படி அரசாங்கம் நினச்சா மட்டும்தான் மக்களுடைய கஷ்டங்களை இல்லாமல் செய்ய முடியும். அப்படி மாயமாக மறைஞ்சிரும் மக்களுடைய கஷ்டங்கள். அப்போ இந்த அரசாங்கம் தான் க அப்போ கடவுளேன்னு சொல்லிட்டு இவங்க வேற எங்கேயும் போக மாட்டாங்க. அரசாங்கம் தான் உண்மையிலே கடவுள். மக்களுடைய துன்பத்தை போக்குகிற அத்தனை சக்தியும் அரசாங்கத்திட்ட தான் இருக்குது. ஆனால் அரசாங்கம் தான் கடவுளுங்கிறதே உணராமல் ஒரு சாத்தானை போல பேய்களைப் போல மக்களை மேலும் மேலும் துன்பத்திற்கு ஆளாக்குகிற, மக்களுடைய துன்பங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு பிசாசாக நடந்துக்குது. மக்களுடைய துன்பத்தை போ துன்பத்தை மேலும் அதிகப்படுத்துது, வேடிக்கை பார்க்குது. எல்லாத்தையும் மக்கள் படுகிற துன்பத்தை வேடிக்கை பார்க்குது.
அதனால் ம அரசாங்கம் எப்படி கடவுளாக நடந்துக்க முடியும் அப்படின்னா, கல்வியை இலவசமாக கொடுங்க, மருத்துவத்தை இலவசமாக கொடுங்க, கட்டணம் கொடுத்து எதையுமே பெறக்கூடாது, வீடு கூட அரசாங்கமே கட்டி கொடுக்கணும். தனியார் தனியார் வந்து நிலத்தை விலைக்கு வாங்கி அந்த நிலத்தின் விலையை அதிகப்படுத்திடக்கூடாது. அரசாங்கத்துக்கு தான் நிலம் சொந்தமாக இருக்கணும். அந்த மாதிரி அது மாதிரி படிக்கிற பசங்களுக்கு பெண்கள் கண்டிப்பாக வேலைக்கு போகணும். படிக்கிற பசங்களுக்கு சம்பளம் கொடுங்க. அவங்க படித்து முடித்து வேலைக்கு போகிற அளவுக்கு போகிற வரைக்கும் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். இப்படியெல்லாம் சீர்திருத்தங்கள் செய்வதன் மூலம் அரசாங்கம் ஒரு கடவுளாக மக்களுக்கு தெரிய ஆரம்பித்து விடும். அப்பொழுது மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வாழ்க்கையை எல்லாமே இந்த அரசாங்கம் என்ன பார்த்துக்குதுப்பா எல்லாருக்கும். அது மாதிரி வேலைங்கிறது அரசாங்கமே உறுதி செய்யணும். உனக்கு வேலை கிடைச்சிருச்சா வேலை கிடைப்பதற்கான அத்தனை உதவியும் செய்யணும். விவசாயத்தை அரசு வேலையாக மாற்றுங்க. பல ரெண்டு கோடி ரெண்டு கோடி பேருக்கு வேலை கிடைக்கும். இப்படி இப்படி எல் இப்படிப்பட்ட சீர்திருத்த நடவடிக்கைகள் மூலமாக இந்த மக்களின் பார்வைக்கு அரசாங்கம் என்பது ஒரு கடவுளாக தெரியும். அப்புறம் வே வேறு எதுவும் கடவுளை நோக்கி போக மாட்டாங்க, போகவும் விடக்கூடாது. அரசாங்கம் உனக்கு இவ்வளோ சலுகைகளை செய்து நீ பாட்டுக்கு அப்போ கோயிலுக்கு போய் கடவுளை நன்றின்னு சொன்னால் அது தப்பு தானே. அரசாங்கம் தான் உனக்கு இவ்வளோ உதவியும் செய்யுது அப்படின்னா அப்புறம் நீ கடவுளே கடவுள்னு சொல்லிட்டு கடவுள் கோயிலை போய் கும்பிடு, அரசாங்கத்தை கும்பிடு. அப்போ வந்து என்ன பண்ணணும்? அப்போ மூட நம்பிக்கைகள் வழியாக ப சம்பாதிக்கிறாங்க, அதுக்கெல்லாம் தடை போடுங்க. மூட நம்பிக்கைகளை ஒரு குற்றமாக வைங்க. கோ இந்த மாதிரி வழிபாட்டு தலங்கள் இருக்கலாம், மதிப்பாட்டு மத வழிபாட்டு தலங்கள், அதுக்கெல்லாம் மூடி மதத்தை ஒழிப்பதற்கும் சாதியை ஒழிப்பதற்கும் எவ்வளோ மனிதர்களால் முடியாது எதுவுமே இல்லை. ஆற்றால் இந்த சாதியை ஒழிக்க முடியாதா? விரும்புகிறவர்கள் ம நீங்கள் உங்கள் உங்கள் சாதி மேலே நம்பிக்கை இல்லையா, அவங்கெல்லாம் சாதியில் நம்பிக்கையற்றவர்கள் என்கிற சான்றிதழை பெறுவதற்கான ஏற்பாடு செய்யுங்க. மதத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, மதத்தில் இல்லை இல்லாதவர்கள் அப்படிங்கிற பட்டியலை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். சாதி மத மறுப்பாளர்கள் அதற்கான சான்றிதழை பெறுங்கள். அப்போ எத்தனை பேர் இந்த தமிழ்நாட்டில் சான்றிதழை பெற்றிருக்கிறார்கள், சாதி மத மறுப்பு மறுப்பு சான்றிதழை எத்தனை பேர் பெற்றிருக்கிறார்கள் என்கிற விவரம் நமக்கு தெரிய வரும். அப்படின்னா மத நம்பிக்கையாளர்கள் எத்தனை பேர், சாதி நம்பிக்கையாளர்கள் எத்தனை பேர், சாதி மதத்தில் நம்பிக்கை இல்லாதவர்கள் எத்தனை பேர் அப்படிங்கிற புள்ளி விவரம் நமக்கு தெரிய வரும். கடைசியில் போனால் இந்த சாதி மத மறுப்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருகிறது. சாதி மத மறுப்பாளர்களாக இருப்பதில் பெருமை கொள்வார்கள். சாதியில் நான் சாதியில் இருக்கிறேன், சாதியில் நம்பிக்கை கொள்கிறேன் என்று சொல்வதற்கு அவர்கள் அவமானப்பட வேண்டும். இப்படி சாதிகளை ஒழிச்சிடலாம். ஒழிக்கணும்னு நினச்சா ஆயிரம் வழி இருக்குது, கோடிக்கணக்கான வழி இருக்குது. ஒழிக்கணும்னு நினச்சா ஒரு சாதியவோ மதத்தையோ ஒழிக்கணும்னு நினச்சா கோடிக்கணக்கான வழி இருக்குது. நம்ம அதற்கு முயற்சி பண்ணல. இப்படி அரசாங்கம் என்பது மக்களுக்கு ஒரு கடவுளாக தெரியணும். ஏன்னா மத நம்பிக்கையே இல்லாத மனிதர்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாம் நினைக்கிறோம் மத நம்பிக்கை இல்லாமல் வாழ முடியுமானா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பல நாடுகளில் சாதி, வெளிநாடுகளில் சாதி இல்லை. அப்போ சாதி நம்பிக்கை ஒரு சே நமக்கு தேவையில்லாத ஒன்று. அப்புறம் மத நம்பிக்கை இல்லாமலும் மக்கள் பகுத்தறிவாளர்களாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. காரணம், அங்கே இருக்கிற அரசாங்கம் அவர்களுக்கு கடவுளாக அத்தனை உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறது. அதனால் அரசாங்கம் தான் உண்மையான கடவுள் பாருங்க. அதனால தான் அரசியல் ஏன் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறாங்க, கடவுளாகணும்னு நினச்சி ஏன் அரசியல்வாதி ஆகணும்னு நினைக்கிறாங்க. அரசியலில் ஏன் இவ்வளோ இளைஞர்கள் போகிறாங்கன்னா கடவுளாக மாறணும், இந்த மக்களுடைய துன்பத்தை போக்குகிற கடவுளாக நாம் மாற வேண்டும் என்பதற்காகத்தான் மக்கள் அரசியல் நோக்கி போகிறார்கள்.